ஓம் நம சிவாயா. அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும், அனைத்து ஜோதிடர்களுக்கும், அனைத்து ஜோதிட மாணவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். குறிப்பாக ஜோதிட குருவும் ஜோதிடரும் மாணவர்களுக்கு கலங்கரை விளக்கமாக விளங்கும் திரு ஆதித்ய குருஜி அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை கூறி இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். ஐயா திரு ஆதித்ய குருஜி அவர்கள் கடந்த 18/5/2025 அன்று மதியம் சுபத்துவமும் சாரமும் என்ற தலைப்பில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார்கள். அந்த வீடியோவின் கடைசி 10 நிமிடங்கள் மதுரையை சார்ந்த ஒரு என்ஜினியர் அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து வெளியிட்டிருந்தார்கள். அதில் அவர் பேசியிருந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் உருக்கமாக இருந்தது. என்ன காரணம் என்றால், சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் இந்த ஜாதகர் வெளிநாட்டில் இருப்பதை அறிய இயலவில்லை என கூறியிருந்தார்கள். யானைக்கும் அடிசருக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஒரு ஜாதகத்திற்கு ஒரு ஜோதிடர் பலன் கூற இயலவில்லை என்பது ஒரு பெரிய விஷயமாக யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதற்காக தாங்கள் அளித்த விளக்கம் ஒரு ஜோதிடனாக எனக்கு வருத்தமாக இருக்கிறது. மாடு இளைத்தாலும் கொம்பு இளைக்காது என்பது எங்கள் பகுதியில் உள்ள ஒரு பழமொழி. தங்களின் முறையில் இந்த ஜாதகர் வெளிநாட்டில் வசிக்கிறாரா அல்லது இந்தியாவில் வசிக்கிறாரா என்பதற்கு உறுதியாக காண முடியவில்லை என்றாலும் உங்கள் யுக்தியில் அறிந்து கூறியது பாராட்டுக்குரியது. எத்தனையோ ஜோதிட மாணவர்களுக்கு வழிகாட்டியாக உள்ள நீங்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை பொதுவெளியில் வெளியிட்டது எனக்கு மனதிற்கு வருத்தமாக இருக்கிறது. இதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம் என்று கூறி தாங்கள் வெளியிட்ட மதுரையை சார்ந்த ஜாதகரினுடைய ஜாதகத்தை CRB முறையில் அவர் வெளிநாடு செல்வதற்கான விதிமுறைகளை கூறி அந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருகிறது என்பதை தங்களின் மேலான பார்வைக்காக பணிந்து பதிவிடுகிறேன். மேலும் நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது என்ற குறளிற்கு இணங்க ஒரு ஜோதிடனாக தங்களினுடைய நிலைக்கு எந்த களங்கமும் ஏற்படக்கூடாது என்ற விருப்பத்தில் இந்த வீடியோவை தொடர்கிறேன். இந்த ஜாதகர் மதுரையில் 1976ஆம் ஆண்டு நவம்பர் 19 அன்று பிறந்துள்ளார். தற்சமயம் வெளிநாட்டில் வசிப்பதாக திரு ஆதித்ய குருஜி அவர்கள் அவரது வீடியோவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த ஜாதகர் பிறந்த லக்னம் சிம்மம், 2இல் சந்திரன் மாந்தி, 3இல் ராகு, 4இல் சூரியன் செவ்வாய் புதன், 5இல் சுக்கிரன், 9இல் கேது, 10இல் குரு, 12இல் சனி. கிரக நிலைகள் இப்படி இருக்கிறது. இந்த ஜாதகர் இந்தியாவிலிருந்து வெளிநாடு சென்று பணிபுரிய என்ன காரணம் என சிஆர்பி முறையில் இந்த ஜாதகத்தை அணுகுவோம். சிஆர்பி முறையை பற்றி ஒரு நிமிடம் சுருக்கமாக கூறிவிட்டு இதை தொடருவோம். சிஆர்பி முறையில் இரண்டு பகுதிகள் உள்ளன. ஒன்று கிரக தொடர்புகள், மற்றொன்று வெளிநாடு செல்வதற்கான விதிகள். கிரக தொடர்புகள் எனும்போது சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்துகின்றன. மேலும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்துகின்றன என்பதை எனது ஆய்வில் பல நூறு ஜாதகங்களையும் ஆய்வு செய்து கண்டறிந்துள்ளேன். அதை பற்றி சுருக்கமாக கூறிவிட்டு இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம். வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வைநாசிக நட்சத்திரம் என்றால் ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் என்று பெயர். அதுபோல வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இதை பற்றியெல்லாம் விளக்கமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜாதகர் வெளிநாடு சென்று வசிப்பதற்கும் பணிபுரிவதற்கும் இந்த பாக்ஸில் இருக்கிற 8 விதிகளும் காரணமாக அமைகின்றன. முதல் ரூல், லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு. ஜாதகர் பிறந்தது சிம்ம லக்னம். லக்னாதிபதி சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கு. 12ஆம் வீட்டதிபதி சந்திரன் 2ஆம் வீட்டில் இருக்கு. சித்தர்கள் சொன்ன முறையில் பார்க்கும்போது லக்னாதிபதியான சூரியனுக்கு சந்திரன் தொடர்பு ஏற்படவில்லை. சிஆர்பி முறையில் நான் கண்டறிந்துள்ளவாறு சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் இங்கே பாருங்க, கிரக பாதசாரத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கு. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதே சமயம் லக்னாதிபதி சூரியன் விருச்சிகத்தில் இருக்கு. விருச்சிகம் என்பது செவ்வாயினுடைய வீடு. இது போல செவ்வாயின் நட்சத்திரத்திலும் செவ்வாயின் வீட்டிலும் உள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் என்ற சிஆர்பி முறையின்படி சூரியனும் சந்திரனும் தொடர்பு பெறுகிறார்கள். ரூல் 2, லக்னம் புதன் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு அதிபதியான சூரியன் விருச்சிகத்தில் இருக்கு. கூடவே புதன் நேரடியாக இணைவு பெற்றிருக்கிறார். அதனால ரூல் 2 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 3, 9 12 தொடர்பு. இங்கே பாருங்க, இந்த ஜாதகத்தில் சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் இடம் என்பது மேஷம், அதன் அதிபதி செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கு. 12ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் 2ஆம் வீட்டில் இருக்கு. இந்த சந்திரன் கிரக பாதசாரத்தில் பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் சித்திரை. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீட்டுக்கு உடைய கிரகமானதால் 9 12 தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் 4, செவ்வாய் சூரியன் தொடர்பு. லக்னாதிபதி சூரியனும் 4ஆம் வீட்டதிபதி செவ்வாயும் விருச்சிக ராசியில் ஒன்றாகவே சேர்ந்திருக்கிறார்கள். எனவே ரூல் 4 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 5, செவ்வாய் சனி தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் கிரக பாத சாரத்தில் பாருங்க, செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் அனுசம். அனுசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அதனால செவ்வாயும் சனியும் ரூல் 5ல் சொன்ன மாதிரி பொருந்தி வர்றதை பார்க்க முடியுது. ரூல் 6, குரு புதன் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 5 8க்கு அதிபதியான குரு 10ஆம் வீட்டில் இருக்கு. 2 11க்குடைய புதன் 4ஆம் வீட்டில் இருக்கு. 4ஆம் வீட்டில் உள்ள புதனை குரு ரிஷபத்திலிருந்து 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பதால் குரு புதன் தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் 7, 9க்கு வதை வேதை வைநாசிகம் நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் அல்லது மாந்தி அல்லது லக்ன புள்ளி இருப்பது. இங்கே பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் கிரக பாதசாரத்தில் பாருங்க, செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் அனுஷம். அனுஷம் நட்சத்திரத்தின் 22வது நட்சத்திரம் என்கின்ற வைநாசிக நட்சத்திரம் பூரம். இதில் லக்ன புள்ளி உள்ளது. இந்த மாதிரி இருந்தாலும் சரிதான். ஒரு வேளை லக்ன புள்ளி இல்லை என்றாலும் மாந்தி இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் 9ஆம் வீட்டு அதிபதிக்கு வதம் அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் இந்த ஜாதகருக்கு 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய்க்கு வைநாசிக நட்சத்திரம் என்கின்ற 22வது நட்சத்திரத்தில், அதாவது பூரம் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி உள்ளது. எனவே ரூல் 7 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 8, செவ்வாய் ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 3ஆம் இடமான துலாமில் ராகு உள்ளது, செவ்வாய் 4இல் உள்ளது. இயல்பாக பார்க்கும்போது செவ்வாய் ராகு தொடர்பு இல்லை என கூறுவார்கள். ஆனால் ராகு துலாமில் இருந்து 7ஆம் பார்வை மூலமாக மேசத்தை பார்ப்பதால், மேசம் என்பது செவ்வாயினுடைய வீடாக இருக்கின்ற காரணத்தினால் ராகுவிற்கு செவ்வாய் தொடர்பு வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விதத்துல இந்த பாக்ஸில் இருக்கிற 8 விதிகளும் மதுரையில் இருந்து அமெரிக்கா சென்ற இந்த ஜாதகருக்கு முழுமையாக பொருந்தி வருவதை காண முடிகிறது. இந்த விதிகள் ஏதோ இந்த ஜாதகருக்காக நான் தயார் செய்தது என யாரும் கருத வேண்டாம். ஏனெனில் 2024ஆம் ஆண்டு ஜோதிட அமுதம் என்னும் ஜோதிட ஆராய்ச்சி நூலை எழுதி அந்த நூலில் யாரெல்லாம் வெளிநாடு செல்வார்கள் என்பதை விதியாக உருவாக்கி வெளியிட்டுள்ளேன். அந்த நூலில் உள்ள விதிகளைத்தான் இப்பொழுது பொருத்தியுள்ளேன். மேலும் இந்த விதிகள் எந்த ஜாதகருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர் நிச்சயமாக வெளிநாடு செல்வார். இதை உறுதி செய்ய வேண்டுமென்றால் வெளிநாட்டில் வசிக்கின்ற எந்த ஜாதகமாக இருந்தாலும், அதாவது ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு இடம்பெயர்ந்து சென்ற எந்த ஜாதகமாக இருந்தாலும் அவருக்கு இந்த விதிகள் பொருந்தும் என்பதை உறுதியாக கூறுகிறேன். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் முன்பக்கத்தில் கூறியுள்ள எனது தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து விவரம் கோரலாம். திரு ஆதித்ய குருஜி அவர்கள் இந்த ஜாதகத்தை முடிக்கும் பொழுது 8, 12 சுபத்துவ விதியை பற்றி கூறி சில கருத்துக்களை கூறியுள்ளார்கள். அதாவது இந்த ஜாதகர் வெளிநாட்டில் இருந்து விரைவில் வந்துவிடுவார்கள் என்று. என்னை பொறுத்தவரை சிஆர்பி மெத்தடில் லக்னத்திற்கும் 9ஆம் வீட்டு அதிபதிக்கும் வதம் நட்சத்திர தொடர்போ அல்லது வேதை நட்சத்திர தொடர்போ இருந்தால் அவர்கள் சொந்த ஊர் திரும்புவது இல்லை என்பது கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அதாவது இந்த ஜாதகத்தில் பாருங்கள், லக்னம் சிம்மம், லக்ன புள்ளி அமர்ந்த நட்சத்திரம் பூரம். பூரம் நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரம் பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம். அனுசம் நட்சத்திரத்தில் இங்கே பாருங்க, அனுசம் நட்சத்திரத்தில் 9ஆம் வீட்டதிபதி செவ்வாய் உள்ளது. அப்போ லக்ன புள்ளியும் 9ஆம் வீட்டதிபதியும் வதம் நட்சத்திர தொடர்பு பெற்றுள்ளார்கள். வதம் நட்சத்திர தொடர்பு பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் உள்ளூரில் வசிக்க இயலாது, பூர்வீகம் ஆகாது. பூர்வீகத்தை விட்டு உள்ளூரை விட்டு வெளியே சென்றால் உள்ளூருக்கு திரும்ப மாட்டார்கள் என்பது ஆணித்தனமான உண்மை. பல ஜாதகங்களில் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அந்த விதத்தில் இந்த ஜாதகர் வெளிநாட்டிலிருந்து உள்ளூர் திரும்புவது என்பது இயலாத காரியம் என்பதை கூறி, இந்த ஜாதகர் பிஇ படித்ததற்கும் படித்து முடித்த பின்னர் சாஃப்ட்வேர் ஃபீல்டு வேலை பார்க்க சென்றதற்கும் சிஆர்பி முறையில் உள்ள விதிகளை மற்றொரு வீடியோவில் விளக்கமாக பதிவிடுகிறேன் என்பதை கூறி, இந்த ஆதித்ய குருஜி ஐயாவினுடைய வீடியோவில் வெளியிட்ட ஜாதகத்தை ஆய்வு செய்ய வாய்ப்பளித்ததற்கு ஐயாவிற்கு நன்றி கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.